எப்போ வந்தாலும் இவ்வளவு நேரம் இருக்கியா? பாருங்க, பெரிய ஆளை பாருங்க. கேளுங்க, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி அறுபது ரூபா, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எழுபது ரூபா, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எழுபது ரூபா. இவ்வளவு இருக்கு. எங்க ராமநாதங்க? ராமநாதன் விடியங்க. அஜ்மீரா இப்படியா தலையா பாரு. கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது. ஏம்மா நூத்தி ஐம்பது ரூபா எஸ்எம் இருக்கா? ஆமா. எங்க ராமநாதங்க உயிர் நண்டு கேட்ட முடியா?
ஹலோ
முடியா உயிர் நண்டை பாரு.
ராவின், எங்க இருக்க?
ஏடா ஆளக்கானா?
ரூம்லையா? சரி சரி, என்ன கொண்டு இல்லை, பைக் இருந்தா பைக் இருக்கான்னு பார்த்தேன்.
எங்க ராமநாதங்க நண்டை பாரு.
நான் முத்துலான்னு இருக்கேன். இல்லை, அம்மா வீட்டில் இருக்காங்க, பஸ்ஸுக்கு போகணுமா?
கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுநூத்தி அறுபது ராமநாதன், எழுநூத்தி அறுபது.
அதான் சரி, பைக் வச்சிருக்கேன்.
எழுநூத்தம்பது ரூபா போட்டுங்க.
பத்து ரூபா தான் உனக்கு குறைஞ்சிருச்சாங்க. கேளுங்க, எண்ணூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி இருபது ரொக்கம்.
என்ன
தொள்ளாயிரத்தி இருபது. போட போற மாப்பிள்ளை என்ன இருக்கு? எந்த நூறு ரூபாய் போவோம்? ఇక్కడ கட்டா கேளுங்க, நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா டேவிஸ். ஐம்பது சாப்பிட்டு வேணும்.
கூட்டு ஓடா.
என்னன்னு தெரியல, காத்து அவ்வளவு நேரம் வந்துருச்சு.
ஆயிரம் மேல விட்றா.
கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபாய், எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது ரூபா, எழுநூத்தி எழுபது,
என்னடா அது அநியாயமா இருக்கு? என்னடா அது? ஏடா என்ன அநியாயம் நடக்குது இன்னைக்கு? எவ்வளவு சொல்ற?
எழுநூத்தி எழுபது,
எண்ணூறு போடுறா.
எழுநூத்தி எழுபது. ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ. ஆளு புடியா கெண்டா, புடியா கெண்டா. என்னடா கெண்டா பேரு? துருவம் கெண்டா. கேளுங்க, முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி
நானூறுயா?
போடுங்களேன்.
மரம் அவ்வளவுதான் மரம் போறது.
பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது ரூபா, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு ரூபா யாசி போச்சா?
அதுக்கு இருக்கு பேத்தங்க பொடி நண்டு எடுத்துட்டு வந்துடலாம் போங்க நீங்க.
நூறு ரூபாய் உள்ள மட்டும் ஐநூறு இருக்கு பாரு. யாங்க கேட்டியா? நூறு ரூபாய்க்கு கூட இருக்கலாம்ங்க.
முந்நூறு மீன்.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது. வேணுமா? இருநூத்தி பேச சொல்லுங்க.
வந்துருங்க. நைட் உட்காந்து வேலையை பார்த்தாச்சு.
எவ்வளவுப்பா?
ஆமா
ரூம்ல வந்துட்டு வெளியில வந்துட்டு
ஆ?
கேளுங்க, இருநூறு ரூபாய்ங்க, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா கேளுது, இருநூறு
ஏ சந்திரன் யாருப்பா? சந்திரன், சந்திரன் யாருப்பா? சந்திரன், சந்திரன் யாரு?
எவ்வளவு?
என்னால் இது பண்ண முடியாது. இருங்க வரேன், இருங்க வரேன்,
கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூறு, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா.
இருங்க வரேன்.
தம்பி பச்சை சட்டை பேச சொல்லு.
வர சொல்கிறேன், வர சொல்கிறேன், இருங்க.
பேர் என்ன? விக்கி. விக்கி. ஆ
இல்லை இல்லை வேணாமா, இல்லை சொல்கிறது கேளுங்க.
அவருக்கு செங்கனி கூட இருக்கு. காசுனா கேளுங்க, எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எண்ணூறு, எண்ணூறு ரூபா முருகானந்தா. எண்ணூறு ரூபா முருகானந்தா. எடுங்க முருகானந்தா. ஆள் தெரியாதவருக்கு அதான் கத்துறாரு.
வர சொல்லுங்க, வ- இருங்க, நான் வர சொல்கிறேன். வண்டி ரோட்டில் என்னாலே பின்னாடி உட்காந்து போக முடியல, ஒதுக்குனாங்க அவங்க.
போங்க போங்க போங்க. தெரியல தெரியல அவருக்கு தெரியல. கேளுங்க, அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி முப்பது செங்கனே, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி முப்பது.
நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேன்.
காசுனா செங்கனே அன்வரு. கேளுங்க, அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா விக்கி, அறுநூறு ரூபா விக்கி. நன்றி. மீன் குறை இருக்குப்பா. கேளுங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி எண்பது ரூபா மணி. எண்பது மணி. முன்னாடி போய் வாட்ஸ்அப்ல அனுப்புறதுல எதுவும் வீடியோ வந்து அனுப்பிவிடு. அதில் சிரமப்படுறாங்க. இங்கே எங்கள் நிகழ்ச்சி தெரியல அவங்களுக்கு. இதை தாண்டா கேட்பேன். கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது. நண்டுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நூற்றி ஐம்பது.
பாருங்க, சுரேஷ் இருக்குங்க அக்கா. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நல்லா இருக்கும். நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, ஒன்பது ஒன்பது. இன்னைக்கு தேதி என்ன? ஒன்பது ஒன்பது தானே? ஒன்பது ஒன்பது இருபத்தஞ்சு. இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ரொம்ப சௌரியா போகுது பாருங்க. ஒன்பது ஒன்பது ஒன்பது. சி இந்தா நூத்தம்பது ரூபா புடிங்க, நல்லா இருக்கும் சாப்பிடுங்க. நூத்தம்பது ரூபா,
இதெல்லாம் இதுல வர்றதுக்கா சொல்றாரா?
நூத்தம்பது ரூபா. அஞ்சு வருங்க ஆளு. அண்ணே அண்ணே இந்தாங்கண்ணே.
சரி, யார் ஆளா வச்சுட்டு போயிட்டாங்க.
ஊழி ஊழிய பாருங்க, ஊழிய பாருங்க.
ஸ்டார்டிங்ல ட்ரெண்டிங்ல இருக்காப்ல.
இந்த வெளியூர் ஆளுகளுக்கெல்லாம் காசை பார்த்துங்க. கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, நானூறு ரூபா எடுங்கண்ணே. எடுங்க. இந்தா வாங்கி பிடிங்க காக்கா.
ஏம்மா முருகானந்தா உனக்கு ரெண்டா ஓட்டுக்கலாம். கேளுங்க, எண்ணூறு ரூபாய்ங்க, எண்ணூறு ரூபா, எண்ணூறு, எண்ணூறு ரூபா. வாடா வாடா தம்பி வா. எண்ணூறுரூவா மாலைக்கு குடுறா. ஏ சாக்கலாங்களா? அந்த ராவண சாக்குண்டு வாங்க.
சாக்கு தான் வேகமா வருது இல்லையாப்பா?
கேளுங்க நானூறு ரூபாய்ங்க, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி முப்பது ரூபா, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபாய் சொல்லுங்க. செல்லத்துரை நானூத்தி ஐம்பது. கேளுங்க முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது ரூபா, முன்னூத்தி இருபது, முந்நூறு ரூபாய்ங்க, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி முன்னூத்தி இருபது ரூபா பேர் சொல்லுங்க. ஆ முன்னூத்தி இருபது எஸ்தாய்க்கிற பையங்க பாருங்க பாருங்க. கேளுங்க ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு நீங்க வாங்க. அது நம்ம வேலை கிடக்கட்டும், அது கிடந்தா கிடந்துட்டு போகுது. ஐயா நண்ட பாரு, நண்ட பாரு. கேளுங்க ஆயிரம் ரூபாய்ங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி நூத்தி இருபது, ஆயிரத்தி நூத்தி இருபது இல்லைங்க, நூத்தி இருபது, ஆயிரத்தி
அதுக்கு வாங்கிட்டு போனீங்க.
அது ஏற்கனவே நண்டு இருந்துச்சு இதுல.
சும்மா ஒரு மாதிரி
கேளுங்க இருநூறு ரூபாய்ங்க, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது. உங்க பேர் சொல்லுங்க இப்போ. பேர் என்ன?
இந்த மாதிரி அங்கிட்டு போடுவோமா?
அப்பா இந்த இருங்க, அது மட்டும் போட்டுக்கிட்டாங்க.
பேரு
ராஜ ராஜ
காசு போடுங்க மாமா, வேகமா போடுங்க மாமா.
ராசு எழுது.
கேளுங்க நூத்தி ஐம்பது ரூபாங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது தான், நூறு வராது. கேளுங்க நூத்தி இருபது ரூபாங்க, நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது ரூபா, நூத்தி நாற்பது.
அத்தாச்சி அந்த பையன் அந்த பையன் போடுங்க.
வாங்க வாங்க, நூத்தி நாற்பது. ராம பைய பிடிங்க. இப்படி யாராவது கடைசி நாள். கேளுங்க அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது. எல்லாம் வீடியோ எடுக்க தான் வந்திருக்கீங்க. இந்த யாரும் மீன் வாங்கல.
இல்லையா?
கேளுங்க அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, தொண்ணூறு, எழுநூறு நீங்க எழுதுங்க அக்கா. வேற என்ன? எஸ் ஐக்கு எழுநூறு போடுங்க. ஆமா கேளுங்க ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூறு. யாசின அருமா யாசின
தூக்கு தூக்கு ராமா தூக்கு.
அதான் அவர் மட்டும் அனுப்பிடுறேன்.
ரோமன் போட்டுங்க பேரை.
மச்சான் நிற்கிறாள், அவர் மட்டும் அனுப்பிடுறேன். அது முடிஞ்சு அவரோட.
சரி சரி ஓகே. நான் காத்துட்டு
கேளுங்க எழுபது ஐம்பது ரூபா ராகுல். எங்க ராகுல்?
யார் மாலிகே
கூற போனா இரும்பு வந்துருச்சு, அவரை நிப்பாட்டிட்டேன். ரால போடுங்க, ரால போடுங்க, ஆள் நிக்கிறோட.
இங்க வா, இங்க வா, உள்ள வா. மாலிகே உள்ள வா.
கேளுங்க அறுநூறு ரூபாய்ங்க, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது. யாசின்னு உள்ள போனா சரி பண்ணிடுவாங்க சார்.
மாலிகே தூக்கு தூக்கு.
நம்மளுக்கு தான்.